அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் அடித்தது பெரிய ஜாக்பாட். தமிழக அரசு வெளியிட்ட புதிய பட்ஜெட் தாக்கலின் போது வெளியான பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பட்ஜெட் தாக்கல் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக சட்டப்பேரவையில் 2025ஆம் ஆண்டு முதல் 2026ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நேற்று அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அப்போது அவர் பேசியபோது, அரசு ஊழியர்களுக்கு பெரும் எதிர்பார்க்கப்பட்ட ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணம் பெறும் சலுகை குறித்து அறிவிப்பை தற்போது தாக்கல் செய்தார். அமைச்சர் பேசியபோது, கொரோனா காலத்தில் நிதி நெருக்கடியின் காரணமாக ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பெரும் பணத்தை நடைமுறைப்படுத்தப்படும் முறை மீண்டும் தற்போது நடைமுறைப்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டு வந்துள்ளது. அரசு ஊழியர்கள் கோரிக்கையை ஏற்று ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணம் பலம் பெறும் சலுகையை மீண்டும் செயல்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வருகிற ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டனர். ஆண்டுக்கு 5 நாட்கள் வரை சரண் செய்து பணத்தை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். இருப்பினும் ஆண்டுக்கு நடைபெற உள்ள சட்டப்பேரவை தேர்தல் காரணமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்துவது குறித்து அறிவிப்பை அரசு வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணமாக பெறும் முறை மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழ்நாடு சட்டசபை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்ட பல்வேறு முக்கிய அறிவிப்பின்படி, ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு இடங்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குறிப்பாக ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு இடங்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் மக்களுக்கு பட்டா வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். மத்திய பட்ஜெட் கடந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்போது பல்வேறு மாநில அரசுகளுக்கு தங்கம் தென்னரசு தற்போது புதிய பட்ஜெட் தாக்கலை வெளியிட்டுள்ளார். அதன்படி இன்றைய நாட்கள் பட்ஜெட் தாக்கலின் போது இதில் பள்ளி கல்வி, தொழில் முனைவோர் நலன் மற்றும் உள்கட்டமைப்பு என பல்வேறு துறைகள் சார்ந்த முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அதில் பட்டா இல்லாத நபர்களுக்கு மீண்டும் பட்டா வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். சென்னை மாநகர மற்றும் சுற்று வட்டார பகுதியில் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு இடங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் தகுதி வாய்ந்த குடும்பங்களுக்கும், அதேபோல் மாவட்ட தலைநகரங்களில் 16 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பகுதிகளில் நகராட்சி மற்றும் புறம்போக்கு இடங்களில் 8 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பகுதிகளுக்கும் வீட்டு மனை ஒப்படை வழங்க விதிக்கப்பட்ட தடை ஆணை முறை தளர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு இடங்களில் 5 ஆண்டுகளுக்கு மேல் வசிக்கும் மக்களுக்கும் பட்டா வழங்கப்படும் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்கள் மீண்டும் அவர்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்கள் அவர்கள் இன்னும் பெறவில்லை என்றால் அதற்கு விண்ணப்பித்து உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.